இது ஒரு எப்படி அவசியமற்ற ஒரு கொடுமையான அடக்குமுறையை நான் பாக்குறேன் ஏன்னா நாங்க இதே வள்ளுவர் கோட்டத்துல பல கோரிக்கைகளை முன் வச்சு ஆர்ப்பாட்டங்களை செஞ்சிருக்கோம் குறைஞ்ச ஆயிரக்கணக்கான போராட்டங்களை பண்ணிருக்கோம் எல்லாருமே பண்ணிருக்காங்க இன்னைக்கு மட்டும் போக்குவரத்துக்கு நெரிசல் ஆயிடும் சட்டம் ஒழுங்குக்கு இடையூறு வந்துடும் அப்படிங்கிற காரணம் இருக்குல்ல அது ஏற்கிறதா இல்ல ரெண்டாவது நாங்க போராடுவோம் அப்ப அனுமதி இல்லாம போறான்னா நீங்க இந்த மாதிரி உங்களை கைது செய்யப்போறோம் முன்னாடி சொல்லிடுவாங்க நாங்க ஊடகவியலாளர்களை சந்திச்சு எதற்காக இந்த போராட்டத்தை நாங்க முன்னெடுத்தோம் எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னதுக்கு பிறகு அவங்க சொல்லுவாங்க போகலான்னு சொல்லுவாங்க சரி போகலான்னு நாங்கள் கைது கைதாகி வருவோம் இது மாதிரி கூடாரங்கள் அடைப்பாங்க பிறகு அந்த நேரம் முடிஞ்சோன்னு அனுப்புவாங்க இதுதான் வளமையா நடக்கிறது ஆனா இன்னைக்கு வந்து நீங்க ஊடகத்தையே சந்திக்க கூடாது அப்படிங்கறது வந்து இது எவ எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நான் எதுக்காக அங்க கூடணும்னே தெரியாது இப்போ உங்களுக்கு முடிச்சு வீட்டுக்கு போகும்போது இப்ப என்னன்னு சொல்ல வேண்டியது இருக்கு இப்போ உங்களுக்கு இது நியாயமா நேர்மையா இந்த பிரச்சனையே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து தங்கச்சிக்கு நடந்த இந்த கொடுமையை உண்மையிலே அரசு நேர்மையான உள உள சுத்தியோடு உள சான்றோடு அது அணுகுது அப்படின்னா அதுக்காக போராடுறவங்களை வந்து தடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே தடுக்க வேண்டிய அவசியமே இல்ல இப்ப நீங்க வந்து சரி போராடுங்க உங்க கோரிக்கையை நாங்க ஏற்கிறோம் அதுக்கு என்னென்ன அதை கவனத்துல எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போனா முடிஞ்சு போச்சு யாருமே பேசக்கூடாதுங்கிறது அதை முடக்கி போடுறது அதை மறக்கடிக்கிறதுங்கிறது அது ஏற்புடையதல்ல மேலும் மேலும் சந்தேகத்தையும் அதே நமக்கு ஏற்படுத்துது இப்ப நமக்கு ஒரு கேள்வி இருக்கு ஒருவர் இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் ஒருவர் சென்று அது என்ன சொல்லப்படுதுன்னா இந்த தங்கச்சியினுடைய இதுல இருந்து என்ன வருதுன்னா ஒரு பெண் அந்த தங்கையுடைய ஒரு ஆண் நண்பர் அதாவது அன்பிற்கினிய ஒரு தோழரோட போய் அமர்ந்த அமர்ந்து பேசினவது அடுத்த பத்தாவது நிமிடத்துல அவர் இங்கே வர்றாரு இன்னைக்கு தங்கச்சிக்கு நடந்திருக்குல்ல அதே மாதிரி நேற்று ஒரு தங்கைக்கு நடந்துரு இப்ப அந்த தங்கைக்கு இப்ப நடந்திருக்குன்னு இந்த தங்கை சொன்ன பிறகு அதை விசாரிச்சா அதே இடத்துல வெவ்வே அதே பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல உட்காந்து பேசும்போது அதே மாதிரி பத்து நிமிஷத்துல அவர் அங்கே வந்துருக்காரு வந்து இவருடைய வேலை என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் பேச அவங்க நெருக்கமா பேசுறதை தூரம் இருந்து படம் எடுத்துட்டு இந்த காணொளி காட்சியை காட்டி மிரட்டர் இப்ப நீ இதை வந்து நீ நான் சொல்றதை கேட்கல அப்படின்னா இதை உங்க பேராசிரியர்ல எனக்கு நெருக்கம் காட்டுவேன் இதை வலை ஒளியில ஏற்றி விடுவேன் வலைத்தளங்களில் ஏற்றுவேன் உன்னுடைய பெற்றோர்களுக்கு அனுப்புவேன் பரப்பிவிட்டு உன்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்ப என்னுடைய விருப்பத்துக்கு நீ கட்டுப்படு இல்லை இணக்கமாயிரு அப்படின்னு சொல்றது அப்ப அதுல இந்த மாதிரி இணங்குற பெண்களை ஆடையற்ற உடலோடு முழுக்க எடுத்து வச்சு மிரட்டி மிரட்டி இப்ப காவலர்கள் சொல்றாங்கல்ல நம்ம என்ன சொல்லுது அவர் ஏரோப்ளைன் மோட்ல போட்டாரு அப்ப அவர் ஒருத்தர் பேசி இந்த சாருக்கு நான் என்னோட இருக்கிற மாதிரி அவரோடு நீ அனுசரிச்சு இருக்கணும்னு சொல்றாருன்னா அப்ப அந்த சாரு யாரு அந்த சாரு கிட்ட இது ஏரோபிளைன் மோட்ல இருந்தா இது பேசுனா இன்னொரு அலைபேசி பேசி எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருந்திருக்கலாம் போயிருக்கலாம் ஒரு அங்க சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவா இருந்ததா இல்ல இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கப்படலையா இதை விட கடுமையான எல்லாம் நம்ம காவலர்கள் விசாரிச்சு கொண்டு வந்து நிரூபிக்கலையா நிறுத்தலையா இத ஒரு காரணமா காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடைந்த வளாகத்துக்கு முன்னாடி வைக்கிற இவருக்கு இந்த வளாகத்துக்குள்ள போய் பெண்களை படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டலாம துணிவு எப்படி வருது இது எவ்வளவு பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா அந்த குற்றத்தை செய்யற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும் ஒரு பின்பலம் இல்லாம ஒரு ஒரு இப்ப இப்ப ஒரு அரசியல் பின்பலமோ ஒரு ஒரு அதிகார பலமோ இல்லாம ஒருத்தருக்கு எப்படி வருது இது ஒரே நிகழ்வு தானா நமக்கு தெரிஞ்ச ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை ஒரு தங்கச்சி துணிஞ்சு வந்து சொன்னதுனால இவ்வளவு பேர் நின்னது உரித்து பேசுறோம் இப்ப மற சொல்லாம அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு இப்போ அதை வந்து இவங்க அணுகிற முறை தான் நடந்துருச்சு வருந்துடும் இனிமேல் இது போல நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிடுங்க தவறு தவறுதான் அதுக்காக நாங்கள் வருந்துடும் இதுக்கு கொடும் தண்டனை கொடுப்போம் அப்படி ஏதாவது ஒன்று பேசுனா நமக்கு ஆறுதலாக இருக்கும் சும்மா எதுவும் மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்ச பத்து போட்ட மாதிரி கையிலங்காலன்னு ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியாக கையை காலை உடச்சு போட்டாங்கன்னு நாங்கள் நம்பணும் எல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது அது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க அவர் வந்து அவர் மனைவி இங்க வேலை செய்யுது பேராசிரியரா அதனால அதை கொண்டாந்து விட வருவாருன்னு எட்டு மணிக்கு என்ன என்ன விட வர்றாரு சரி அந்த பேராசிரியர் அதை ஒரு தடவை சொல்ல வேண்டியது வேண்டியதானே என்னுடைய கணவர் அவர் என்னைய கொண்டாந்து வளாகத்துல வருவார் வருவாரு வளாகத்து விட்டு வளாகத்துல விட்டு போண்டிதானே அங்க உள்ள காட்டுக்குள்ள போய் தனியா இருக்கிற பெண்களோட என்ன வேலை வருது இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு கொடுத்த குரல்கள் என்ன இதே பதிமூணு வயசு குழந்தைய வந்து ஒரு பெண் மகளை வந்து இந்த மாதிரி பாலிகள் தொந்தரவு ஐயா இதே ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த குரல் என்ன இந்த கொடுமைக்கு எல்லாம் முற்றுப்புள்ளிப்ப எங்கள் அதிகாரம் வரும் நாங்க அப்படி செய்வோம் நீங்க இப்ப என்ன செய்யறீங்க என்ன எடுத்து என்ன ஆளுநரை சந்திச்சு என்ன ஆளுநருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு இப்போ இப்போ இருங்க இருங்க இப்போ பாருங்க அதுதான் சொல்றேன் அது சொல்றேன் அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல அண்ணாமலை பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் கோவை பாரதியார் பாரதியார் பல்கலைக்கழகம் இருக்கிற தமிழ்நாடு கல்வியல் பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் எதுக்குமே துணைவேந்தர் நியமிக்கப்படும் ஒரு வேந்தரே இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படும் யோசிச்சு பாருங்க ஏன் நியமிக்கப்படல ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு ஒரு சண்டை போடுறது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு வந்துடும் சொல்ற கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பா இருக்கும் எப்படி மக்களாட்சியா இருக்கும் அந்த அதிகாரம் எப்படி மக்களுக்கானதா இருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாம ஒரு தனி மனிதன் நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இத்தனை பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கு அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்லை இது மாநில உரிமை இவங்கதான் மாநில உரிமையை பேசுறாங்க இந்த உரிமையை கூட பற்றிட்டு வர முடியல இவர் எப்ப இவர் எப்ப கையெழுத்து போடுறது எப்ப இந்த துணைவேந்தர்கள் நியமிக்கிறது அவர்கிட்ட போய் கையெழுத்து போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்த என்ன போகுது சொல்லுங்க என்ன போகுது சொல்லுங்க ஒரே நபர் தானா நீதிமன்றம் கேக்குதுல ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டார் அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமூலத்தை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க பேர்ல பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் இந்த தங்கச்சியோடது மட்டும் எப்படி வெளியாகுது என்ன விளக்கம் எப்படி இந்த ஒரு இது மட்டும் எப்படி டெக்னிக்கல் ஏறாறு ஆகுது மத்திய அரசு சொல்லிட்டா நாங்க நம்பிடணும் சிபிசிஐடிக்கு மாத்துறது சிபிஐக்கு மாத்துறது மத்திய அரசு சொல்றது ஏன்னா அது நேர்மையா இயங்குதுல்ல எல்லாத்திலுமே நேர்மையா உள்ள சான்றோடு இயங்கிட்டு வருதுல்ல இத்தனை பதிவாகும் போது இது ஒண்ணு மட்டும் அது பதிவாகல அப்படின்னு மத்திய மாநில அரசு கேட்கணும் எந்த குற்ற செயல்கள் நடக்கும் போது அங்க இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் இயங்க மாட்டது ஏன் இதுவரை தமிழ்நாட்டில் எந்த குற்ற செயலுக்கும் அங்க இருந்த சிசிடி இயங்கலை அப்படின்னா எந்த இடத்துல இருக்கு தண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்துட்டா இல்ல அதே சிறைக்குள்ள தம்பி ராம்குமார் தூக்கலத்தை உணர் அந்த இடத்துல இருந்து சிசிடிவி விடியல இப்படி எத்தனைய சொல்ல முடியும் அது ஏங்கல நாங்க என்ன செய்யறது அப்படின்னா இத நீங்க மத்திய அரசு சொல்லிருச்சு என்றீங்க மத்திய அரசு சொல்லிருச்சுன்னா மத்திய அரசு சொல்லிருச்சு அவ்வளவுதான் மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லிருக்குது மத்திய அரசு ஆச்சிபாவுட வன்புணர்வுக்கு என்ன சொல்லிருக்கு பல்கீஷ்வானுடைய இந்த இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்குக்கு என்ன சொல்லிருக்கு மணிப்புல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பலாயிரக்கணக்கான ஆண்கள் வீதியில நிர்வாணமா நடக்க விட்டு வன்புணர்வு செய்து தீ வச்சு உயிரோட கொளுத்துனதுக்கு மத்திய அரசு நிலைப்பாடு என்ன என்ன நிலைப்பாடு இது எப்படி நாடகம் அப்படி இருக்க முடியும் இது முடிவுக்கு வந்துருச்சா தங்கச்சி உடைய அவ கொடுத்ததை நீங்க ஃபேர்ல பதிவு பண்ணி வெளியிட்டுட்டீங்கல்ல ஒரு சாருக்கு நீ அனுசரிச்சு போகணும் எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு அதை வெளியிட்டீங்க வெளியிட்டு வாக்கு மூலம் என்ன இதுதானா எதுக்காக மாதிரி செஞ்சேன் இந்த மாதிரி பேசினேன் பெண்களோட இப்படி பண்ணியிருக்கிறியா எதையாவது கேட்டு அந்த தகவலை நீங்க கொடுத்துருக்கீங்களா வெளியில் சொல்லிருக்கீங்களா அப்புறம் நாடகம்னா நீங்க நடத்தணும் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை பண்ணீங்க அப்போலாம் அது நாடகம் இல்ல இப்போ நீங்க தீர்மானம் போட்டீங்க அது எதுக்கு டங்ஷன்ல போய் எங்க சீமான் போராடிக்கிட்டு இருக்கார் நாங்க தீர்மானம் உங்க தீர்மானத்தை உடப்பளத்துக்கு போட்டானவை நான் அத்தனை ஏழு முறை நீ டெண்டர் விடும்போது நீ வாய் முடிக்க உட்கார்ந்துருந்தான்னு கேட்கிறேன் அந்த ரெண்டு ஏக்கர் அந்த பல்வேறு பெருக்கு அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்க ஆய்வு செய்வோம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன என்ன இருக்கு உங்க தீர்மானம் வெற்றி தீர்மானம் குப்பைத்துக்கு போட்டு போயிட்டா அப்புறம் ஸ்ரீமதிக்கு போட்ட விசாரணை குழுங்க சிபிசிடி விசாரணைங்க நீதிபதிகள் தலைமையில போட்ட குழுங்க ரெண்டு வருஷம் ஆச்சு என்ன விசாரிச்சு கொண்டாந்தீங்க உங்களை எப்படி நாங்க நம்புறது நாங்க போறா நாடகம் நீங்க போறா நேர்மையான போராட்டமா எப்படி இது அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது போராட்ட போராட்டம் நாடகம் தானா நீங்க கொடுத்த வாக்குறுதி நான் வந்தவன கொடைநாடு கொலையை கண்டுபிடிச்ச ரெண்டே மாசத்துல நீதி நாட்டுவேன் சொன்னீங்களா இல்லையா இதே பொள்ளாச்சி பாலியல் வன்பனவர்கள் அந்த படுகொலை அந்த இதுக்கு அந்த அந்த காணொலி வரும்போது கொதிச்சு எழுந்து நாங்கள் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா அதெல்லாம் அதெல்லாம் நீங்க இயந்திங்கன்னா இப்ப சொல்றதுக்கு சரி நடவடிக்கை எடுக்க அரசு ஒரு நம்பிக்கை வரும் எதுவுமே செய்யலையே நீங்களும் அதை நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க நாங்களும் போராடக்கூடாது போராட இடமும் தர மாட்டீங்க பேசவும் விட மாட்டீங்க அப்புறம் யாருமே கேள்வி வைக்கக்கூடாது நீங்களா வந்து சொல்லிக்கிறீங்க எந்த கொம்பனாலும் கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் இந்தியாவே பாராட்டுது எங்க ஆட்சி அப்படி ஆட்சி அப்படியே மக்களை தர சொல்லுங்க நீங்களா பேசிக்கிறீங்க ஆட்சி நல்லாட்சி நல்லாட்சின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லு ஒரு ஒரு வாய்ஸான ஒரு பெருமகள் உங்க போ சுவர் ஒட்டி ஓட்ட அவ ஆள் மனதுக்கு ஆத்திரம் ஒருத்தி எரிஞ்சிட்டா பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் மனநிலை தான் அதை எடுத்த ஒரு சின்ன பையன் மேல வழக்கு பதிக்கிறீங்க அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் பாடு சிறப்பு படை அமைக்கிறீங்க இதே கர்நாடகால உங்க படத்தை வச்சு செருப்பால் அடிச்சான கர்நாடன் ஒரே ஒருத்தன் தான் தமிழ்நாட்டை கண்டிச்சது நான் தான் எவனுமே கண்டிக்கல எவ்வளவு எங்க முதலமைச்சரின் செருப்பால் அடிப்பாங்க உங்க உருவப்படத்தை தூக்கி பொம்மையை வச்சுக்கிட்டு தூக்கி வச்சு பாறையில வச்சு தூக்கிட்டு போனான் அன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி தானே ஆண்டுச்சு நீங்க உங்க காங்கிரஸ் கட்சி உங்க கூட இருக்கிற கட்சிகள் ஒருத்தர் கண்டிச்சுல உங்க கட்சிக்காரர் கோபப்பட்டீங்களா அந்த வயசான அம்மா எரிஞ்சிட்டதுக்கு இவ்வளவு தனி படையமைச்சு தேடுறீங்களே கர்நாடகாவில் உங்களை அடிச்சான சேர்ப்பில் ஏன் நீங்க கோவப்படல ஏன் சும்மா போட்டு நீங்க வந்து அது வந்து நாடகம் நடத்துது அப்படின்னா நீங்க நேர்மையா நடவடிக்கை எடுத்து எடுத்திருந்தீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கலாம்னா அரசு அந்த நடவடிக்கை மேல நம்பிக்கை வரும் அது செய்வாங்கன்னு ஒரு ஆழ்ந்த ஒரு கருணையோட ஒரு பதிவு முதல்வர் துணை முதல்வரோ அது அவங்களோ சொல்லலையே எல்லா ஆளாளுக்கு ஒண்ணு பேசுறீங்க அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அது நடந்துருச்சு அந்த பொள்ளாச்சி நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா இப்ப கேள்வி கேட்கிறாங்க இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரியா நடக்குது சொல்லுங்க பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது அப்புறம் நீங்கதான் சொன்னீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை சரி பண்ணிடுவோம்னு அதனால நம்பி வாக்களித்த மக்கள் கேக்குறாங்க என்ன நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஒரு கருணையா நடந்துருச்சு தவறு அதுக்காக நாங்க ரொம்ப வருந்துறோம் பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல் அவளுக்கு அவ அவளுக்கு வந்து நாங்க எல்லா வழியிலையும் துணை நிற்போம் நம்ம பிள்ளைகள் நீங்க அச்சமின்றி போங்க உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்க உறுதி செய்யறோம் அப்படிலாம் ஒரு சொல்லும் போது நமக்கு இது நமக்கு ஒரு ஆறுதலா இருக்கும் அதனால அது அது சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால அது வெளியாயிடுச்சு வேற நெக்ஸ்ட் அப்படின்னா நான் ஒரு துப்பாக்கி வச்சு சுட்டேன் கைது வரை சுட்டுருச்சுங்க பிஸ்டல் அப்படின்னா விட்டுருவீங்களா அவர் தான் சொறாருங்க ஏதோ பிஸ்டல் அப்படின்னு விட்டுருவீங்களா நீங்க அவர் மோட்ல வச்சிருந்தாருங்க நம்புறீங்க

நான் ஆள் மனதுக்குள்ள சிரிக்கிறேன் வேற ஒண்ணு சொல்றது இல்ல புதுவெளியில மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு அவரு அவ்வளவு பெரிய சீன் எல்லாம் இல்லையா அவ்வளவு பெரிய அப்பா டாக்குற அவரு நான் போய் மன்னிப்பு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணி தலைகிறாரு தம்பி என் பரம்பரையில கிடையாது தம்பி நீ என்ன பெரிய நீ யார் முதல்ல நான் உனக்கு மன்னிப்பு நீ யார் முதல்ல நீ யாருன்னு முதல்ல சொல்லு எனக்கு நீ யாரு நீ உன்ட மன்னிப்பு தவறு செஞ்சது நீ

அதான் சொல்லிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யாருன்னு சொல்ற உன்ட்ட எதுக்கு நான் மன்னிப்பு உன பயந்துக்கிட்டா உன பயந்துக்கிட்டு நான் மன்னிப்பு நீ நீ தான் மன நீ நேருக்கு நேரம் நீ என்னோட பேசுவியா நீ கெஞ்சினியா இல்ல நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க அண்ணன் கிணக்கு தகராறு வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவே நான் இதெல்லாம் ஏய் பெரிய அப்பாடா பெரிய இவராச்சே. பெரிய பெட்டாரேன பெரிய எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது சும்மா நீங்க வெறும் சும்மை என்னை மோதி மோதி இதெல்லாம் எது பண்ணிக்காத. நீ தம்பி

நீ அவங்கள முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க எதுடா நீ அவனுக்கு தப்புன்னு டிஹெஜி போற மாதிரி சார் அதுவும் பொண்டாட்டி புருஷன் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு அவங்க பிண்டுகள் டிஹெஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன் எல்லாருக்கும் பணி மாறுவேன் இவருக்கு மட்டும் அது இடத்துல என்ன பண்ணிருவ நீ என்ன என்ன பண்ணிருவேன் சார் நீ என்ன பண்ணிருவேன்னு சொல்லி என்ன பண்ணிருவ கண்டன மட்டுக்கு என்ன பண்ணேன் சார் யாரு அவர்தான் சொல்ல ஆரம்பிச்சது நீ செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி கொடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீங்க உனக்கு நேரடியா மோதம் இல்ல அவர் ஒரு காய்ச்சட்டை சீண்டி பாக்குற நான் அதை கண்டு நினைக்கிறேன் உங்க மாதிரி அழக திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆளு அதுதான் சொல்றாரு நீங்க இத கேட்டிருக்க வேண்டியது எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யற நான் அவருக்கும் அவர் பிள்ளை வட்டியிலும் சேர்த்து போறேன் அது தேவையில்லாம அவர் பேச்சு என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில அப்ப மோதி வேண்டியதுதான் நீ யாரு நீ என்னை போய் நீ அந்த போலீஸ்காரன் நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பாக்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்னு இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனுக்குமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வாங்கி நின்னு ஒருத்தன் கடவு சீட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒரு ஒண்ணும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறீங்க வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாபனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதி பேசிட்டு போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குறேன் நீ ஒரு டிஐஜி அந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்னை ஏற்றுக்கிறேன் தம்பி அன்பில் மகாச்சோ ஐயா நேரோட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்கார்ந்து அவரு வந்துங்க அவரு எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்டத்தில் பதவி வாங்கிட்டு கட்சியில் நீங்க பேசுங்க என்னைய அவரையே முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவரு காவலர்கள் சீன்றது எங்க வழக்க போடு அவர் அங்கதான் கொண்டு வச்சு விசாரிப்பாரு சென்னையில போட்டாரு அவர் பேசுனதெல்லாம் சொன்னா இதுல சொல்ல முடியுமா அப்புறம் மோதிருதுன்னு ஆயிருச்சு அப்புறம் மோத வேண்டியதுதானே தம்பி நீ போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியால நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பாப்பா உழவு பார்ப்ப நான் உலகத்தை உழவார்த்த மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும்னு ஆயிரத்துல மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் தான் இவங்கள நம்பிட்டு ஆடிட்டு இருக்க இருவத்தாறுக்கு அப்புறம் இங்க என்ன பாடுபடுறாங்கன்னு பாரு இந்த திராவிட திட்டு போயிடுது நீங்க நியாயமான ஒரு இது அப்படின்னா எந்த துணிவுல செஞ்சாரு என்ன அவர் என்ன எதனால இந்த செயலில் ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தானே அதுக்கு முத நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணிருக்காரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கலத்தை சொல்லி உடையற்ற உடலோடு காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலியை அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு அனுப்பினார் அதை பற்றி தாங்களே வரலையே எப்படி எந்த துணிவில் அவர் செஞ்சாரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார பின்புலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்க நம்பினீங்கன்னா இதை பேசி பயன் இல்லை